தமிழ் மாதம் பிறப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. அப்படி தமிழ் மாதம் பிறப்பதற்கு எந்த எந்த டைம்ல தமிழ் மாதம் பிறக்கிறது அப்படிங்கிறது உங்க உங்க பக்கத்துல யாராவது உங்களுக்கே பார்க்க தெரியல கேலண்டர்ல அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. கேலண்டர்ல எல்லா கேலண்டர்லையும் தமிழ்ல ரொம்ப சுத்தமா போட்டிருப்பாங்க. உங்களுக்கு அதை வந்து படித்து தெரிந்து கொள்வதற்குண்டான பொறுமை வேண்டும். உங்க மேல உங்களுக்கு உண்டான ஒரு நம்பிக்கை வேணும். எனக்கு இது படிச்சா புரியும் அப்படின்னு. இதான் நீங்க ஒரு முறை ரெண்டு முறை படிச்சீங்கன்னா தான் அப்ப புரியும். அது வந்து எதுவும் புரியாத ஒரு லாங்குவேஜ்ல எல்லாம் எதுவும் எழுதியிருக்க மாட்டாங்க. எல்லா தமிழ் கேலண்டர்லையும் இருக்கும். அதனால அந்த தமிழ் மாதம் அப்படிங்கிறத பிறக்கிறதுக்கு ஒரு ஆறு மணி நேரம் முன்னதாகவும் சரி, ஒரு ஆறு மணி நேரம் பின்னதாகவும் சரி. உதாரணத்துக்கு நாளைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு தமிழ் மாதம் பிறக்கிறது. இது வந்து ஒரு ஆறு ஒரு ஆறு மணி நேரம் முன்னால அப்படின்னா ஒரு ஒரு மணில இருந்து அல்லது ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டு மணில இருந்து எடுத்துக்கோங்க. அந்த டுவெல் ஓ கிளாக்ல இருந்து அது அதுக்கப்புறம் வந்து ஆறு மணிக்கு கரெக்டா உங்களுக்கு வந்து ஆடி மாதம் பிறக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆடி மாதம் பிறக்கிறதுல இருந்து ஒரு ஆறு மணி நேரம் இரவு நள்ளிரவு பன்னெண்டு மணி வரைக்கும். இது வந்து ஒரு உதாரணத்திற்கு தான் சொல்றேன். இந்த மாதிரியான ஒரு நேரத்திலே அந்த பன்னெண்டு மணி நேரங்கள் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு தானமாகட்டும் அல்லது தர்மங்களாகட்டும், நீங்க யாருக்கு எவ்வளவு வந்து அன்னதானமோ அல்லது வேற என்ன ஒரு விஷயம் பிடிக்கிறதோ அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் கொடுக்குறீங்களோ இதெல்லாம் பன்மடங்காக பெருகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது. அதே போல் நீங்கள் வந்து இறை வழிபாடு செய்வதும் அதிகப்படியான ஒரு பலன் தரும். அதே நேரத்தில் புதுசா ஏதாவது ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறது அல்லது வந்து அந்த நேரத்துல யாருக்காவது கடன் வாங்குறது, சும்மா ஒரு ஹேண்ட்லோன் மாதிரி உங்க ஃப்ரெண்டு கிட்ட ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா அப்படின்ற மாதிரியான ஒரு டைம்ல இப்ப கொடுத்துடலாம் அப்படின்னு வாங்கினால் கூட அது ஒரு மனக்கசப்பில் போய் முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கு. ஆனா அந்த ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் ஒவ்வொரு மாதமுமே தமிழ் மாதம் பிறக்கக்கூடிய நேரத்திலிருந்து முன்னதாக ஒரு ஆறு மணி நேரம் பின்னதாக ஒரு ஆறு மணி நேரத்தை மிக மிக கவனமாக பார்த்துக்கோங்க. பல பேர் வந்து இங்க இந்த வீடியோஸ் இந்த சோசியல் மீடியால ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுல வந்து நான் வழக்கமாகவே வந்து ஒவ்வொரு மாதமும் அந்த தமிழ் மாதத்திற்குண்டான மந்திரம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் தமிழ் மாதத்தில் வந்து சூரியனை வந்து என்ன மாதிரியான ஒரு பெயரை சொல்லி ஆஹ் அழைப்பது அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்திற்கும் அவருடைய ஒரு பியூட்டி, அந்த தர்மம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த தர்மம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும். அவர் ஒவ்வொரு ராசியில பிரவேசிக்கிறார் இல்லையா, சோ அது மாதிரியான டைம்ல வந்து அவரை ஒவ்வொரு வார்த்தைகளாக ஒவ்வொரு நாமங்களை சொல்லி, இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு அம்பாள் ஆகட்டும் அல்லது வந்து இப்ப நரசிம்மரே எடுத்துக்கிட்டீங்கனாலும் நூத்தி எட்டு பெயர்களை சொல்லி விதவிதமாக அவர்களை நான் வந்து இங்கே நீங்க சக்தியோ பேட்டி அப்படிலாம் சொல்றீங்க. இந்த மாதிரியான பல்வேறு பெயர்களை சொல்லி பல்வேறு விதங்களை சொல்லி நம்ம வந்து ஒரு அஷ்டோத்திரமான அஷ்டோத்திரம் அப்படிங்கிறது ஒரு நூத்தி எட்டோ அல்லது வந்து ஒரு சஹஸ்ரநாமம்னு ஒரு ஆயிரத்தி எட்டோ சொல்லி எல்லாம் நம்ம பண்ற மாதிரி சூரியனுக்கு பிரத்யேகமாக ஒரு பன்னெண்டு பெயர்கள் இருக்கின்றன. அந்த பன்னெண்டு பெயர்களும் ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான பெயர்களை நாம் வந்து கூப்பிட்டு அவரை வந்து அவரை நம்ம தரிசனம், அதாவது சூரிய உதயத்திலிருந்து ஒரு மணி நேர நேரத்திற்கு தரிசனம் செய்வது. அவருக்கு வந்து மூன்று முறை அர்க்கியம் விடுவது. அர்க்கியம் விடுவதுன்னா ஒரு பஞ்சபாத்திர உத்தரணின்னா உங்க எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். அதுல வந்து அவருக்கு நீரை காமித்து விட்டு அந்த நீரை விடுறது அப்படின்ற மாதிரி தரையில விடணும். அந்த நீரை தரையில் விடுவது அல்லது உங்களுடைய உள்ளங்கையில் அந்த நீரை எடுத்துக்கொண்டு சூரியனுக்கு காட்டி தரையில் விடுவது. இது உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு செய்யும். மிக மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகள் இந்த விஷயம் செய்யலாம். இந்த சின்ன குழந்தைகள் இந்த ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் நீங்க வந்து கண்டிப்பா நான் இங்க வரும்போது பார்க்குறது இந்த நவராத்திரி இந்த ஒன்பது தினங்களுமே நான் இங்க வந்திருந்தேன் கோவிலுக்கு. இதுல வரவங்க நடுவில் வரவங்க எல்லாம் வந்து அவங்களுடைய சின்ன குழந்தைகளையும் படிக்கலாம் அப்படின்றது. இது வந்து ரெகுலராகவே இந்த சின்ன குழந்தைகளை கூட்டிட்டு வந்து அவங்க வந்து சரியா படிக்கிறது இல்லை, ரொம்ப விளையாடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் வந்து பொதுவாக வந்து பல காலங்களாக அவர் சொல்லுவது நல்லா விளையாடு அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஏதாவது ஆசீர்வாதம் பண்ணுவேன் ஆசீர்வாதம் பண்ணுவேன். நான் வந்து நல்லா படிக்கணும் பண்ண மாட்டேன். சின்ன குழந்தைகளை அவர்களுக்கு தேவையான அளவு விளையாட விடுவது அப்படின்றது ஒரு முக்கியம். அதே நேரத்திலே அவர்களுக்கு ஞானம் அப்படிங்கிற விஷயத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஆராய்ந்து செல செயல்படுவது அப்படிங்கிற மாதிரியாகவும் இறை நம்பிக்கை, தன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, இது எல்லாமே குழந்தைகளுக்கு கண்டிப்பாக தேவை. அதை நாம் வளர்த்து விடுவதற்கு இந்த சூரியனை வந்து நாம் பார்க்கறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து தினசரியே நம்ம பார்க்கறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். வேலை கிடைப்பதற்கு இந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம சூரியனை சூரியனுக்கு அர்க்யம் விடுவது, சூரியனுக்கு குறிப்பிட்ட பொருளை வந்து நம்ம வந்து அர்ப்பணம் செய்வது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அதிகப்படியான ஒரு பலன் தரும். வெவ்வேறு விதமான ஒரு பிரச்சனைகளுக்கும் சூரியனை பார்த்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நாளிலே கிட்டத்தட்ட ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நாள் இருக்கும், ஒரு சிலருக்கெல்லாம் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும், சிலருக்கெல்லாம் நாற்பத்தி எட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நாட்களிலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு கண்டிப்பான முறையிலே வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் நம்மளோட முன்னோர்கள் எல்லாருமே வந்து சூரிய நமஸ்காரம் அப்படின்ற மாதிரியான விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. சூரிய நமஸ்காரம் அப்படின்னு பண்றது வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு வகையினருக்கு மட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு நினைப்புல யாராவது இருந்தீங்கன்னா அவங்க வந்து உண்மையிலேயே நம்ம வந்து ஒரு அறியாமையில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயம். அந்த மாதிரி அந்த மாதிரி யாருக்குமே ஒரு குறிப்பிட்ட ஒரு வர்ணத்தினருக்காக இல்லை அந்த சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது. சூரிய நமஸ்காரமும் சூரியனும் ஒரு குறிப்பிட்ட வர்ணத்திற்கு கிடையாது, அனைவருக்குமானவர்கள் தான் அவர். அதே மாதிரி வந்து பார்த்தாங்கன்னா சூரியன் வந்து நமக்கு ஒரு ஜாதகத்துல கெட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா பார்த்தோம்னா ஒரு கெடுபலன்களை செய்யக்கூடிய நிலையிலே ஒரு ஜாதகத்துல அவர் இருக்கார். அல்லது அந்த கெடுபலன்களை செய்யக்கூடிய நிலையில் வந்து அவர் வந்து காலம் ஃபுல்லா கெடுபலன்களை செய்து கொண்டிருப்பாரானா அப்படி கிடையாது. அதற்குண்டான தசாதிக்கு அந்த ஒரு நேரம் வரும்போது அந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்திலே நமக்கு எந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு பார்த்தாங்க, எலும்பு ரிலேட்டடா உங்களுக்கு அந்த விட்டமின் பி த்ரீ அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து மருந்தே கிடையாது. அதாவது மருந்து கிடையாது இந்த சென்ஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு மருந்து, ஏன்னா அது டைஜஷன் உள்ள வந்து ரொம்ப லேட் ஆகும். வாரத்துக்கு ஒரு மருந்து சொல்லுவாங்க, வாரத்துக்கு ஒரு போட்டுக்கணும்னு சொல்லுவாங்க, அல்லது சொல்லுவாங்க மந்த்லி ஒன்ஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க இமீடியட்டா வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இப்போ வந்து நம்ம பிளட் ஊற்றிட்டு வரோம் அப்படின்ற மாதிரியான விஷயம்னாலும் அது செய்ய முடியாது. எலும்பு ரீதியான பிரச்சனைகள். அதே போல் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து தைரிய குறைவு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அதே போல வந்து சூரியனுடைய பிரச்சனை அப்படின்ற மாதிரியான இருக்கும்போது பார்த்தோம்னா நம்மளுடைய மேலதிகாரிகள் அல்லது நம்ம வீட்டில் நமக்கு பெரியவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். இப்போ நம்ம உதாரணத்துக்கு வந்து ஒரு மாமனார் அப்படின்ற மாதிரியான விஷயம், நம்ம ஒரு தந்தை அல்லது வந்து அந்த மாதிரியான ஒரு வயதை ஒத்த நபர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் மாதிரி எடுத்துக்கொண்டு அவர்களெல்லாம் வந்து நம்ம மீது அதிகாரத்தில் இருப்பது, அவங்க வந்து நம்மளை வந்து அதிகாரம் செய்வது. சில பேர் வந்து நம்ம அதிகாரி அப்படின்ற மாதிரியான விஷயம் நான் வந்து சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி நிறைய பேர் கூடி இருக்கும்போது ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு வேர்டு யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் நான் சொல்றேன். அதை வந்து கொலோக்கியலா சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருந்தோம்னா அவங்க வந்து நம்ம மேல ஒரு ஆத்திரத்தில் இருப்பது அப்படின்ற மாதிரியான விஷயமா கூட இதை எடுத்துக்கலாம். ஸோ அது மாதிரியான ஒரு நிலையில் இருந்தோம்னா அவங்க எல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய பாஸ் நம்ம மேல எப்ப பார்த்தாலும் கோபத்திலேயே இருந்தார் அப்படின்ற மாதிரி வந்து வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளால வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நமக்கு செய்ய முடியாது. அதே மாதிரிதான் வீட்லயும் யாராவது ஒரு பெரியவங்க நம்ம மேல ஆத்திரப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்ற மாதிரி இருந்தா நம்ம எதுவும் செய்ய முடியாதுல்ல. இதற்கெல்லாம் நாம் சூரியனை பார்ப்பது அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில பலன்படும். ஆஹ் இது வந்து சில இளைஞர்கள் இருப்பாங்க, அவங்கள வந்து சில பேர்லாம் வந்து பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் அவங்க வலுக்கட்டாயமா அவங்களோட குழந்தைகளை கூட்டிட்டு வராங்க. குழந்தைகளை வந்து கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து பார்க்கறது வந்து நல்லதுதான். ஆனா அவ வந்து சின்ன வயசுல இருந்தே பழக்க வைக்கணும். இங்க கூட இந்த வடுகதையில ஒரு குழந்தை இருந்தான் பாருங்க, அவன் வந்து எப்பவுமே இந்த கோயிலுக்கு தான் இருப்பான். கிட்டத்தட்ட கோயிலே ஒரு குழந்தை மாதிரி வருவான். அவனும் சரி, அவனுடைய தங்கை இருக்கிறாள் அவனும் சரி. அது மாதிரி இங்க நிறைய குழந்தைகள் இருக்காங்க. அது மாதிரி நான் வந்து சின்ன வயசுல இருந்தே அந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை பழக்காமல் ஒரு பதினைஞ்சு வயசு, ஒரு பதினேழு பதினெட்டு வயசுல அந்த குழந்தைகளுக்கு அந்த ஒரு பழக்கத்தை பழக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த டைம் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த பீக்கா அந்த ஒரு மெச்சூரிட்டி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம், ஒரு அடல்சன்ட் ஏஜ்னு சொல்லுவாங்கல்ல, அதை தாண்டி அந்த டீனேஜுக்குள்ள நுழைய போகிற சமயமா இருக்கும். அவர் வந்து இப்போ பார்த்தோம்னா இருக்கக்கூடிய அந்த டிவி கலாச்சாரம், சினிமா கலாச்சாரம், இது மாதிரியான விஷயங்கள், மொபைல் ஃபோன்ல வர வேற வேற விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு ஞா- அவங்களுக்கு அந்த விஷயத்துல வந்து ஒரு நம்பிக்கையே இல்லாத தன்மையா தான் இருக்கும். அவங்க வந்து கேட்கும்போது அதனால வந்து அந்த மாதிரி பசங்களை நம்ம நாம ஏதாவது வந்து அந்த விஷயத்துக்கு வந்து அவங்களுக்கு அட்வைஸ் அப்படின்றதுல எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கைடன்ஸ், அந்த கைடன்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முறையை நம்ம வந்து கொடுக்கலாம் நம்ம என்றால் கூட அவர்கள் கண்டிப்பான முறையில ஏற்றுக்க மாட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மாவே திட்டுவாங்க, எனக்கு அவங்க கண்டவங்க இவரெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி சொல்றேன் அப்படின்ற மாதிரி. அல்லவே அவங்க மனசுக்குள்ள அந்த மாதிரியான ஒரு விஷயமா நினைச்சுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு நிலை நம்மளுடைய குழந்தைகளுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்திற்கு கூட சூரிய வழிபாடு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால அந்த வந்து சூரிய வழிபாடு அப்படின்றது வந்து நான் நான் பசங்களுக்கு அப்படின்னு நான் சொன்னதுக்கு வந்து காரணம் வந்து சில பசங்களுக்கு சில விஷயங்கள் செய்யும்போது இந்த மாதிரி சூரிய வழிபாடுனா ஆட்டோவோட கண்ணாடி திருப்பி வச்சா எப்படி வண்டி ஓடும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கிற மாதிரியான எண்ணம் தோணக்கூடும். நாம் சன் கேசிங் அப்படின்னு இப்போ ஃபாரினர்ஸ் வந்து தினசரியே அவர்கள் வந்து இது ஒரு விஷயமாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தினசரி சூரியனை பார்ப்பது அப்படிங்கிறது, அந்த சூரியனை பார்ப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய எலும்புகள் மஜ்ஜை என்று சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு மட்டுமல்லாமல் நம்மளுடைய ஓவரால் நம்மளுடைய வெல்பீயிங் அப்படின்ற ஒரு விஷயத்திற்கு நமக்கு உண்டான அந்த வந்து ஒரு சக்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு குதிரை பலம், அது மாதிரி யானை பலம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு மனோபலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக சூரியன் வந்து அந்த மாதிரி கொடுக்கும்போது எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு மன வலிமையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கார். அதனால அந்த சூரியனை வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்க குழந்தைகிட்ட அந்த ஒரு விஷயத்தை சொல்ல வைங்க. காலையில சூரியன் உதித்தவுடன் ஒரு ஒன் ஹவர்க்குள்ள செய்யணும். அப்படி செய்யறது தான் வந்து பலன் இருக்கும். அதனால இந்த சூரிய வழிபாடு அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்கோம். எதுக்கு இந்த சூரிய வழிபாடுன்னு சொன்னோம்?
இப்போ வந்து இந்த புது வருடம் பிறக்கு, அதாவது ஆடி மாதம் பிறக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்காங்க. ஸோ அந்த ஆடி மாதம் பிறக்கும் போது இந்த கோயிலுக்கு என்ன உங்களுக்கு அதுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறத பார்க்கும்போது, ஆடி மாதம் என்றாலே அம்பிகை தான். இந்த கோயில்ல வந்து பார்த்தோம்னா அம்பிகை வந்து ரொம்ப பிரத்யட்சமாக இருக்கிறார். நீங்க வந்து அதை ஃபீல் பண்ணிட்டு ரெகுலரா வந்து அட்லீஸ்ட் ரெகுலர் இந்த சென்ஸ் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் ஆகுது. வெளியூர்ல இருக்கிறவங்க ஒரு டூ த்ரீ டைம்ஸ் ஆகுது. ஊர்ல இருக்கிறவங்களா ஒரு ரெண்டு மூணு தடவை வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது அவர்களுடைய வீரியத்தன்மை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் உங்களால் கண்டிப்பாக உணர முடியும்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த தேவியிடம் இந்த இந்த கிராமவாசிகளுக்கும் சரி, கிராம மக்களுக்கும் சரி, இங்கே அவரை தரிசிக்க வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்குமே எந்த விஷயத்தை செய்தால் அவர் நன்றாக பிரீதி அடைவார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சில விஷயங்களை கோயிலில் ஒவ்வொரு விஷயங்களும் அப்ப செய்வாங்க இல்லையா, இப்படிதான் ஒவ்வொரு விஷயங்களாக பார்த்துட்டு ஒரு விளக்கேற்றுவதாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயமுமே சொல்லிட்டு இருக்கேன். நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். ஆடி மாதத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இப்ப நான் சொல்ல போற ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய தேவைக்கு ஏற்ப அதற்குண்டான பலன் கிடைக்கும். இப்போ வந்து என்னன்னா, அது இன்னைக்கு நான் கோயில் சார்பாக இன்று வந்து இந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்திருக்காரு. கோயில்ல வந்து ஒரு கருப்பு சிகப்பு கயிறு ஒன்று கொடுப்பார்கள். நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் இது சர்க்கரைவள்ளி கிழங்கு, சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது. அதோட வேணாலும் மஞ்சள் கிழங்கு சேர்த்து வச்சுக்கலாம். சர்க்கரைவள்ளி கிழங்கு தனியாக கட்டுவது தாராளமாக போதும்னு வச்சுக்கோங்களேன். உங்க அடிஷ்னலா அதை கூட சேர்த்து மஞ்சள் கிழங்கும் அம்மளுக்கு போகுது அப்படின்றதுனால அதை வச்சு கட்டணும்னா அது மாதிரி கட்டலாம். ஸோ சர்க்கரைவள்ளி கிழங்கை எடுத்துக்கொண்டு வந்து இந்த நீங்க எந்த நாளில் கொண்டு வந்து இங்க கட்டலாம், ஆடி மாதம் முழுவதும் கட்டலாம், அதுக்கப்புறமும் கட்டலாம்னு வச்சுக்கோங்க. ஆடி மாதத்திலிருந்து ஆரம்பிக்க போறது, அதாவது பார்த்தோம்னா ஊரோட எட்டுவான்னு சொல்ற மாதிரி நாளைக்கு ஈவினிங்ல இருந்து நீங்க செய்தாலும் சரி, அல்லது புதன்கிழமையில இருந்து காலையில செய்தாலும் சரி, இங்க இந்த கோயில்ல வந்து சக்கரவள்ளி கிழங்கு அம்பாளிடம் வைத்து வேண்டிக் கொண்டு, அதாவது நீங்க கையில வச்சுட்டு வேண்டிக்கலாம். ஒவ்வொரு ஒரு நூறு பேர் வந்தாங்கன்னா நூறு பேருக்கும் வந்து இங்க இருக்கிற பூஸ்ட் அவர் வந்து கொண்டு கொண்டு அம்பாள்கிட்ட வச்சுட்டு வர முடியாது. இந்த சக்கரவள்ளி கிழங்கு அது வந்து அவள்கிட்ட வைக்கும்போது பார்த்தாங்கன்னா அது வந்து நம்ம அவளுக்கு பிரசாதமா போயிடும். இது வந்து பிரசாதத்துக்காக இல்லை, நம்ம கோரிக்கை நிறைவேறுவதற்காக. அவரோட கையில் வைத்து அம்பாளை பார்த்து நன்றாக வேண்டுதல் செய்து கொள்ளுங்கள். இங்க அவங்க ஒரு சிகப்பு கயிறு கொடுப்பாங்க. அந்த சிகப்பு கயிறு மட்டுமே கொட்ட வேண்டும். அது வந்து அம்பாள் கிட்டே இருக்கும். அவருடைய ஒரு கையில் வந்து ஒரு சிகப்பு கயிறும் அதே இருக்கும். இன்னொரு கையில் மந்திரித்த முடிக்கயிறு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நாளை இரவு முதல் நாளை ஈவினிங் முதல் கொடுக்க வைக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு மினிமம் கட்டணம் அந்த மாதிரியான விஷயம், ஏன்னா வாங்குறதுக்கும் கோவிலுக்கு செலவாகும் இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயமே வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நான் கொடுத்திருக்கிறது மந்திரித்து வைத்து நான் மந்திரிச்சு வச்சிருக்கிறதா இருக்கேன். ஸோ அதை நீங்க நாளைக்கு நீங்க வந்து வாங்கிக்கலாம். இன்னைக்கு கிடைக்கிறது இதை நீங்க கையை கட்டியிருக்கலாம். அதை வந்து எப்பயுமே கட்டலாம். அதை வந்து முடிக்க உங்க ஒவ்வொரு முடித்து ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு மந்திரம் முடித்து கட்ட கயிறு. மற்ற ஒரு சிகப்பு கயிறுங்கிறது நீங்க சக்கரவள்ளி கிழங்கு கட்டுறதுக்கு ஒரே ஒரு சக்கரவள்ளி கிழங்கு நீங்க ஒரு நாள்ல ஒன்று தான் கட்ட முடியும். அப்படி நீங்க ஒண்ணு கட்டுறீங்க அப்படிங்கும்போது நீங்க திங்கட்கிழமை உங்களுக்கு வந்து மனோரீதியான பிரச்சனைகள் ஆகட்டும், அல்லது உங்களுக்கு வந்து நீங்க அழகு அழகு அதாவது நம்மளுடைய உடம்புல வந்து பார்த்தோம்னா அந்த புற அழகுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அல்லது வந்து உங்களுக்கு வந்து அது தேவைப்படுகிறது, உங்களுடைய வாழ்க்கைக்கு அது தேவைப்படுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தாயுடன் உறவு நன்றாக இருக்க வேண்டும் அல்லது உங்கள் மருமகளுடன் உறவு நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு நடந்துட்டே இருக்கு, என் வீட்டுல சண்டை சச்சரவே வரக்கூடாது தாயேன்னு நீங்க வேண்டிக்கிறதா இருந்தால் இந்த நாளைக்கு நீங்க தொடங்கி சக்கரவள்ளி கிழங்கு திங்கட்கிழமைகளிலே நீங்கள் செய்தால் நன்றான ஒரு பலனை உங்களுக்கு கண்டிப்பான முறையில உங்களது வேண்டுதல் நிறைவேறும்னு வச்சுக்கோங்களேன். கடன் ரீதியான பிரச்சனைகள், சத்ரு ரீதியான ஒரு பிரச்சனை, அதாவது எனிமி ப்ராப்ளம் வீட்டுல பக்கம் பக்கத்துல இருக்கட்டும் அல்லது வந்து வேற ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். வழக்கு ரிலேட்டட் பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் வழக்கு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது கடன் பிரச்சனைகள், அல்லது எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு நோய் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க எல்லாம் செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு விஷயத்தை கட்டுவதன் மூலமாக நல்ல ஒரு பலன் பெறும். நீங்க டெய்லியே வந்து ஒண்ணு ஏழு நாளைக்கும் கட்டலாமான்னு கேட்டா தாராளமான முறையில கட்டலாம். காரணம் என்னன்னா ஒவ்வொரு நாள் கட்டும் போதும் அதற்கு உண்டான பலன் மாறுபடும். செல்வ ரீதிய பண ரீதியான விஷயங்கள் வேண்டும் அப்படின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்கள், அல்லது வந்து பார்த்தோம்னா நம்ம குழந்தை நல்லா படிக்கணும், நமக்கு வந்து நல்ல ஒரு அறிவு வேண்டும், அதாவது ஞானம் அப்படின்ற ஒரு விஷயம், நல்ல ஞானம் வேணும். நான் நிறைய பேருக்கு நல்ல கம்யூனிட்டி, நான் மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கேன், அந்த மார்க்கெட்டிங் எனக்கு நல்லபடியா நடக்கணும், அந்த ஒரு சேல்ஸ் நல்லபடியா நடக்கணும்னாலே, அல்லது உங்களுடைய வாக்கு உங்களுடைய வாக்கு வந்து அடுத்தவங்க கிட்ட பலிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக நினைத்து புதன்கிழமை என்று கட்டுவது நல்ல ஒரு பலன் தரும். வியாழக்கிழமை என்று கட்டினீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடக்கல. நிறைய பேர் இங்க வந்து கேட்கறது வந்து கல்யாணம் அல்லது குழந்தை. இந்த கல்யாணம் குழந்தை ரெகுலரா கேட்டுட்டே இருக்காங்க. கல்யாணம் அப்படி குழந்தை அப்படின்ற மாதிரியான விஷயம் கேட்பவர்கள் எல்லாமே வந்து நினைப்பவர்கள் எல்லாம் வியாழக்கிழமை கட்டலாம். உங்களுடைய பேர் வந்து உங்க வீட்லயே ரெண்டு பேருக்கு ரெண்டு பேர் இருக்கு, ஒருத்தருக்கு கல்யாணம் ஒருத்தருக்கு குழந்தைன்னா தனித்தனியா வந்து அப்படி ஒவ்வொரு கிழங்காக நீங்க வந்து கட்டி செல்வது அப்படிங்கிறது உங்களுக்கு பலன் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டூ மந்த்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு மேக்ஸிமம் டூ மந்த்ஸ் அப்படிங்கிறது. எதுக்கு அந்த டூ மந்த்ஸ் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஏதாவது ஒரு கார்மிக் ரிலேட்டட் ஏதாவது ஒரு கர்ம பலன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மோசமாக இருந்தால் கூட இந்த இரண்டு மாதத்திற்குள் அந்த மேக்சிமம் இது வந்து உங்களுக்கு அந்த பலன் அப்படின்ற மாதிரியான விஷயம் தெரியும். உங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட் வேணும், எனக்கு நல்ல ஒரு வீடு வேண்டும், நான் போகும் இடமெல்லாம் எனக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட், வாகனங்கள், எல்லா வித வசதிகள், அழகு, எனக்கு வந்து ஒரு வசீகர சக்தி வேணும், என்னை பார்க்கிறவங்க எல்லாம் என்னை வந்து ரொம்ப ஒரு தேஜசுடன் இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வசீகர தன்மையை அடையக்கூடிய ஒரு நிலை எனக்கு வர வேண்டும் அப்படின்னு நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் வெள்ளிக்கிழமை என்று அம்பாளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அதை வந்து கட்டிட்டு போகலாம். ஒரே நாள்ல பல்வேறு விதமான பிரார்த்தனைகளை நினைத்து கொண்டு கட்ட முடியாது ஒரு நபர். இப்படி வந்து நம்ம வந்து கட்ட முடியாதுங்கிறது வந்து நாம எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுக்காக நீங்க கட்டிட்டா உங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லது நடந்துருங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுவேன். அப்படி நீங்க கட்டினால் அதற்கு பிரயோஜனம் இருக்கு அவங்கிறதுனால. ஏன்னா இதுல வந்து எல்லா விஷயத்திலையுமே வந்து மனிதர்களுக்கு ஒரு ஆஹ் ஏதாவது ஒரு விதமாக ஏமாற்றுவதோ அல்லது வந்து குறுக்கு வழியில் போவது அப்படின்ற மாதிரியான விஷயம். பல கோவில்களையும் பார்த்தீங்கன்னா முன்பு அடிச்சுட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியான குணம் எல்லாமே வந்து பெரும்பாலான நாட்களில் சொல்லிக் கொண்டு வருவது என்னன்னா, முன்பு எடுத்துக்கொண்டு தெய்வத்தை நாம் முதலிலே பார்த்து விட்டோம் அல்லது முதலிலே பிரசாதம் வாங்கிவிட்டோம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து எந்த வித ஒரு நல்லதும் நினைக்க போறதில்லை. அந்த எண்ணம் இருக்குல்லவா, அடுத்தவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து முட்டு மோதி நம்ம போறோம், ஒரு கியூல நின்றுட்டு இருக்கோம், அந்த கியூல வந்து நடுவுல கொண்டு போறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்.
ஏதாவது ஒரு ரூபமாக வந்து சொல்லி அந்த மாதிரி வந்து கேட்டுட்டு போறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் அது எல்லாமே வந்து நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல அந்த அந்த டைம்லயே வந்து அதுக்குண்டான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை. அதற்குண்டான பலன் நம்மளுடைய ஆட்டிடியூட் சேஞ்ச் இருக்கு இல்லையா, அந்த ஆட்டிடியூட் சேஞ்ச் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையிலே நமக்கு ஒரு கெடு பலனை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம குறுக்கு வழியில பண்ணணும்னு நினைச்சோம்னா அதற்குண்டான பலன் கிடைக்கும். முன்னோர்களும் சொன்னாலும் நீங்களும் இதை வந்து உங்களோட லைஃப்ல பல பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கிறத பார்த்துருப்பீங்க. அதனாலதான் நாம அந்த மாதிரியான ஒரு விஷயமாக கண்டிப்பாக நடக்கக்கூடாதுங்கிறது. ஸோ இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கு இந்த பதிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சில பேருக்கெல்லாம் அந்த உயிர் பயம் அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக இதுல ஆண்களுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ஆண்களுக்கு ஐம்பது வயசு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நெருங்கும் போது ஒரு பயம் வரும். பழைய ஆண்களுக்கு நான் அந்த மாதிரியான ஒரு விஷயம் பார்த்திருக்கேன். நம்மளால வந்து கரெக்டா நம்மளோட டியூட்டிஸ் எல்லாம் செஞ்சிட முடியுமா, நம்ம குழந்தைங்களாம் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து கரெக்டான முறையிலே தேர்ச்சி விடுவோமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். வீட்டுல வயசானவங்க சில பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வயசானவர்கள் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து அவர்களுக்கு ஆயுள் பலம் வேண்டும், நம்ம அம்மா அப்பாவுக்கு நல்ல ஆயுள் பலம் வேண்டும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய ஆசையா இருக்கும் இல்லையா? நமக்கு வந்து எண்பது வயசு ஆனாலும் நம்ம அம்மா அப்பாவுக்கு நூத்தி பத்து வயசு இருந்தாலும் கூட அவங்க என்ன ஒரு இருபத்தி இருபது வருஷம் எக்ஸ்ட்ரா இருந்துட்டு போகட்டுமே அப்படின்ற ஒரு ஆசை நமக்கு இருந்துட்டு இருக்கும். இது மாதிரியான ஒரு ஆசை உங்களுக்கு இருக்கு. அந்த நோயற்ற வாழ்வு அப்படின்ற மாதிரியான விஷயம் செவ்வாய்க்கிழமை பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சனிக்கிழமை செய்தாலும் சரி, தீராத கஷ்டங்கள் நோய்கள் அப்படின்ற மாதிரி என்ன நோயினே உங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் அந்த சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க இந்த மாதிரியான ஒரு சக்கரவள்ளி கிழங்கு அம்பாளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு கட்டுவது அப்படிங்கிறது அதீத பலனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதே போல வந்து பார்த்தோம்னா நீங்க ஏதாவது ஒரு தொழில் பண்றீங்க, அந்த தொழில் பண்ணும்போது அந்த தொழில் சரியா நடக்கல, அல்லது தொழிலில் திடீரென்று ஒரு வீழ்ச்சி வருகிறது, உங்களுடைய கெரியர்ல வந்து ஒரு பெரிய வீழ்ச்சி திடீர்னு வருது, அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கவே மாட்டேங்குது, பத்து வருஷமா நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு ப்ரொமோஷனே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சனிக்கிழமை கண்டிப்பா செய்து பாருங்கள், அதற்கு உண்டான பலன் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வேலை ஆட்கள் கிடைக்க மாட்டேன்றாங்க, எம்ப்ளாயிஸ் கிடைக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவருக்கும் நீங்கள் வந்து சனிக்கிழமை இந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டு நீங்க இந்த மாதிரியான விஷயம் செய்வதும் நல்ல பலன் தரும். ஸோ இந்த ஏழு நாளும் வந்து நீங்க வந்து மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுங்கிறது இந்த ஆடி மாசத்துல செய்யும் போது அது அம்பாளுடைய மாதம், சாக்க சக்தி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நிறைந்திருக்கக்கூடிய மாதம் அப்படிம்பாங்க. இந்த ஒரு அம்பாள் தான் இந்த சப்த கன்னிகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, சப்த கன்னிகள்ல வேற ஏதாவது ஒரு தாயை வந்து இந்த அளவுக்கு போற்றி தனியாக வைத்திருப்பார்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா பாருங்க. கண்டிப்பான முறையிலே எல்லோரும் போற்ற தகுந்தவர்கள் தான், எல்லோரும் கண்டிப்பா போற்றி தான் ஆக வேண்டும். ஆனா இந்த அளவுக்கு ஒரு தனிக்குலம் அப்படிங்கிறது இப்ப இல்ல, ஒரு மூவாயிரம் நான்காயிரம் வருடத்துக்கு முன்னாலேயே வந்து பார்த்தோம்னா சாக்தம், தந்திரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சைவம், வைணவம். வைணவத்திலும் இந்த அம்பாள் ரொம்ப ரொம்ப பெருமையா போற்றப்பட்டிருக்கிறார். வைணவ சாஸ்திரங்களிலும் சரி வைணவ தந்திரங்களிலும் இந்த அம்பாளை பத்தி ரொம்ப பயங்கரமா சொல்லியிருக்காங்க. அதனால அம்பாளுடைய சாதாரண சக்தியை ரொம்ப பெரிய சக்தி தான். நதியில் வந்த பலரும் வந்து அவங்க என்னமோ அவங்க ஒரு ஏதோ ஒரு மிலிட்ரி உமன் மாதிரியும் அவங்க ஏதோ ஒரு ரோட்ல வந்து முன்னாடி போயிட்டு அவங்க சண்டை மட்டும் போட்டுட்டு இருப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு நினைப்பாக பல மக்களுக்கு ஏற்படுத்தி விட்டார்கள். இன்னும் வந்து பார்த்தோம்னா பல மக்களுக்கும் வந்து இந்த அம்பாளை வந்து வீட்டுல வச்சு கும்பிடவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் ஏற்படுத்திருக்காங்க.
என்னால் முடிந்த வரைக்கும் இது பல வருடங்களால் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இல்லைன்றதை நான் எல்லாருக்கும் சொல்லிக் கொண்டுதான் வருகிறேன். வந்து மனுஷங்களுக்கு வந்து அந்த ஒரு பயம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்து கொண்டே இருந்தது. இதெல்லாம் பெரும்பாலும் நீங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி போலியாக சொல்லக்கூடிய நபர்களுடைய ஒரு அந்த பேச்சுகளும் இப்போ கண்டிப்பான முறையில நான் பார்க்கறது இல்லை. சோசியல் மீடியால அந்த மாதிரியான ஒரு விஷயமாக குறைந்திருக்கிறது. மக்களும் தைரியமா என்ன ஆனாலும் ஆகட்டும், அம்பாளை நான் வீட்டுல வச்சு கும்பிடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக மக்களும் பல மக்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த அம்பாளுடைய ஒரு சாதாரண, அதாவது நான் இந்த கோயில் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லவில்லை, இந்த அம்பாள் அப்படின்றவன் இந்த அம்பாள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருப்பவர் வந்து மிகப்பெரிய ஒரு உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர்கள், கலியுகத்திலே உங்களுடைய விஷயத்தை டோட்டலா மாற்றக்கூடியவர்கள் அப்படின்றாங்க. அதாவது இவளுடைய பேர் வந்து உண்மையாக அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சொல்றது வந்து ஒரு two thousand four thousand years years முன்னால அந்த அந்த டைம்ல வந்து ஜெகத்தாத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெகத்தாத்ரி அப்படின்னா பூகர்ப்ப பரமேஸ்வரி மாமா, பூகர்ப்ப பரமேஸ்வரி. அப்ப எப்படி சிலை எடுத்திருந்தார்கள் என்றால், அம்பாள் வந்து வயிற்று வயிற்று பெருசா இருக்க மாதிரி, அதாவது பிரெக்னன்சியில இருப்பீங்க இல்லையா, பெண்கள் பிரெக்னன்சியில இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோணத்திலே தான் இவர் வழிபட்ட வழிபட்டுப்பட்டு கொண்டு வந்திருக்கிறார் ஒரு காலத்திலே. அதற்கு அப்புறம் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா மாறி அந்த ஒரு உடல்வாகு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வேர் ஃபேஸ், அதாவது இந்த இந்த வராத முகத்திலேயே அவர் வந்து வயிற்றில் வயிறு ஃபுல்லா இருக்க மாதிரி அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் அவர் வழிபட்டு கொண்டிருக்கிறார். பூகர்ப்ப பரமேஸ்வரி என்றும் ஜெகத்தாத்ரி என்றும் சொல்லுவாங்க. ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பூலோகத்தை வயிற்றில் சுமப்பவர்கள்னு அர்த்தம். வயிற்றுல வேற குழந்தையெல்லாம் இல்லை, அவளுக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நான் இங்க வரக்கூடிய நாட்களில் சொல்கிறேன். அவளுக்கு ஒரு குழந்தையும் இருந்திருக்கு. அந்த குழந்தையோடு சேர்த்தும் அவள் வந்து வழிபடப்பட்டுக் கொண்டிருந்தால், ஒரு காலத்துல வந்து அவள் குழந்தையோட சேர்த்து தான் வழிபடவே செய்வாங்க. ரொம்ப கண்டிப்பாக அவள் குழந்தையோட சேர்த்து தான் வழிபடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த ஒரு விஷயம் இல்லாம உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். வரக்கூடிய இந்த பஞ்சமி இருபத்தி ஆறாம் தேதி பஞ்சமி வருதுன்னு நினைக்கிறேன். இந்த ஆடி மாதத்திலும் வந்து வெள்ளிக்கிழமையிலே முக்கியமாக ஒரு சில பூஜைகள் இங்கே நடைபெற செய்வதற்கான ஒரு முயற்சியில் இருக்கிறோம். அதாவது வந்து நீங்க வந்து உங்களுக்கே நீங்கள் பால் குடம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது, லட்சார்ச்சனை அப்படின்ற மாதிரியான விஷயம். உங்கள் கைகளால் நீங்கள் லட்சார்ச்சனை செய்து அம்பாளுடைய காலடியிலே சமர்ப்பிப்பதற்கு உண்டான வேலைகள் எல்லாம் செய்யறதுக்கு உண்டான விஷயம் முயற்சியில் இருக்கும். தொடர்ந்து வேற வேலைகள் பளுவில் இருக்கிறதுனால அதனால எனக்கு இப்ப என்னால உங்ககிட்ட அதை சொல்ல முடியல. இதுவே நீங்க இப்ப கொடுக்குற கவர் தான் நான் தான் ரீட்டைன் நினைப்பேன். அந்த கவர்ல இருக்கிற நம்பர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டீடைல்ஸ் இந்த கோயில்ல அந்த மாதிரி வரக்கூடிய ஆடி மாதத்துல என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். இந்த டெய்லி குட் மார்னிங் குட் நைட்லாம் வராது. என்ன விஷயம் இந்த கோயில் இருக்கோ அந்த கோயில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் அனுப்புவாங்க. விருப்பம் இருப்பவர்களும் வந்து அந்த கோயில்ல வந்து நீங்க வழிபாடு செய்து கொள்ளலாம். ஸோ அப்ப இந்த இந்த அம்பாளை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றேன்னா, அந்த பூகர்ப்ப பரமேஸ்வரின்னு நீங்க வந்து அவளை வந்து கூப்பிடும் போது பூகர்ப்ப பரமேஸ்வரின்னு கூப்பிடலாம். அந்த ஒருத்த டோட்டலா வயிற்றுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா அவளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரியான விஷயம். போன தடவை நான் பார்க்கும்போது சொன்னேன், அதாவது பஞ்சேந்திரியங்களை பஞ்ச பூதங்களை அடக்கக்கூடியது ஒரு ஆண் தெய்வம் அப்படின்ற மாதிரி, அதாவது சிவரூபம் அப்படிங்கிறது சிவனே தான்.
அதே இந்த சக்தி ரூபம் சாத்த ரூபத்திலே பார்த்தோம் என்றால் இந்த வாராகிதான் அந்த பஞ்சேந்திரியங்களையும் சரி அடக்கக்கூடியவள், அதை கட்டுப்படுத்தக்கூடியவள், அதை வழிநடத்தக்கூடியவள் அப்படின்னு எல்லா விதமாகவுமே சொல்லலாம். அந்த அதாவது பேலன்சிங் அப்படின்னு சொல்லலாம், கண்ட்ரோல் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லலாம். அதான் நான் போன வீடியோ சொன்னேன், அந்த கிரியேட் அது மாதிரியான எல்லா விஷயங்களுமே சொல்லலாம். அதனால கண்டிப்பான முறையிலே இவளை வழிபடுவதை நீங்கள் எங்கே வந்தாலும் தவிர்த்து விடாதீர்கள். எல்லாரும் நிறைய பேர் வந்து போட்டோ எடுக்கிறீங்க. கூடிய சீக்கிரத்துல இந்த போட்டோ அப்படின்ற மாதிரியான விஷயம் எடுப்பதையும் வந்து இங்க வந்து நிறுத்த சொல்ல சொல்லியிருக்கேன் நான். அதான் வந்து கொஞ்ச நாள் நிறுத்திடுவாங்க. அதனால இங்க டைரக்டா அப்படி போட்டோ எடுக்க முடியாது. காரணம் என்னன்னா, இங்க பார்த்துருப்பீங்க மற்ற கோயில்களிலும் பெரும்பாலான கோயில்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப லைட் வரும். இங்க லைட்டே போட வேண்டாம் அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் நான் சொல்லியிருக்கேன். லைட் போடாம தான் இங்க பண்ணிட்டு இருக்கோம். இந்த லைட் போடாம பண்ணிட்டு இருக்கிற காரணம் வந்து பார்த்தோம்னா, உள்ள இருக்கக்கூடிய வைப்ரேஷன் ரொம்ப ரொம்ப அதீதமாக இருக்கும். உள்ள வந்து நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கையை சொன்னா அவளுக்கு கேட்கும் அப்படின்னு அடுத்து அவ பேசுவா அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில உட்கார்ந்து இருக்கிறார். அதனால வந்து கூடிய சீக்கிரம் அந்த மாதிரியான மொபைல் போனோட ஒரு அந்த கதிர்கள் மூலமாகவும் வந்து அந்த ஒரு விஷயத்தை அந்த எனர்ஜி பாசிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எனர்ஜி பாசிங்கிறது வரக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து எல்லாமே கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லிட்டாரு. கண்டிப்பான முறையில போட்டோ கிடைப்பதற்கு உண்டான ஏற்பாடு இப்பவே நீங்க எல்லாமே போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை நீங்க வச்சுட்டு ரீட்டைன் பண்ணிக்கலாம். அது மாதிரியான விஷயம் நீங்க சொன்ன மாதிரியே உங்களுக்கு அம்பாவுக்கு நீங்களாக ஏதாவது உங்கள் கைகளால் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியான விருப்பம், பால் குடம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்ததுனால உங்களோட நம்பர்ல நான் தகவல் தெரிவிச்சுடுறேன். நமச்சிவாய்.